சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
ஃபாதர், ஒரு வருஷமாக தலை, நெஞ்சு, வயிறு வலி.
தலை, நெஞ்சு, வயிறு வலி ஒரு வருஷம் இருக்கா சொல்லுங்க.
இல்லை இல்லை இல்லை.
பாத்தீங்களா கர்த்தரோட கிருபைய பாத்தீங்களா? உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ப ப.
பாருங்க, குழந்தைக்கு பேச்சு வரல. உன் பேர் என்ன?
ஜெபம்.
பாருங்க, ஜபமேரி. ஜபமேரிக்கு எல்லாரும் ஜபம் பண்ணுங்க. ஆமென் சொல்லுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஃபாதர், எனக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆக போகுது. இன்னும் குழந்த எதுவும் இல்லை.